வணக்கம். நாமக்கல் மாவட்டம் சேர்ந்தமங்கலம் தாலுகாவில் பலபட்டறை மாரியம்மன் கோவில் திருவிழா அடுத்த வாரம் நடைபெற இருக்கின்றது. இந்த திருவிழாவிற்கு அதற்கு சமுதாய ரீதியாக பேனர்கள் வந்து வைத்திருந்த போது அந்த பேனரை காவல்துறையினர் கலட்டி குப்பை வாகனத்தில் எடுத்து சென்றுள்ளனர். அது மட்டும் இல்லாமல் ஒரு சமுதாயத்திற்கு ஒரு கட்டவுட்டு மட்டும்தான் வைக்கப்பட வேண்டும் என்பதற்கு வலியுறுத்தி அவர்கள் செயல்படுகின்றனர். இது மற்ற சமுதாயத்திற்கும் அதனை கடைபிடிக்கப்படவில்லை என்ற குற்றச்சாட்டையும் வைக்கின்றனர். அவர்கள் ஒருதலை பட்சமாகவே செயல்படுகிறார்கள் என்பதையும் வந்து அங்கு உள்ள மக்கள் வந்து கூறி கூறப்படுகின்றது. இதனை கண்டித்து தமிழக மக்கள் தேசிய கட்சி சார்பாகவும் தேவேந்திரகுல வேளாளர் எழுச்சி இயக்கத்தின் சார்பாகவும் தேவேந்திரகுல வேளாளர் கூட்டமைப்பு சார்பாகவும் திடீரென்று அங்கு ஒன்று திரண்டு மக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டு இதற்கான நீதியை பெறுவதற்காகவும் உரிமையை பெறுவதற்காகவும் சாமி வழிபாடு செய்வதற்கு பேனர் கூட வைக்கக்கூடாது என்பது எந்த விதத்தில் நியாயம்? அந்த பேனரையும் குப்பத்தொட்டி வாகனத்தில் தூக்கி அதை போட்டதற்கு கண்டித்தகும் இந்த சமூகத்தை நீங்கள் அவமானப்படுத்தி இந்த சாமி வழிபாடக்கூட செய்ய விடாமல் தடுப்பதற்காகவும் அங்கு சாலை மறியலில் ஈடுபட்டுள்ள தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் சார்பாக இந்த சாலை மறியல் போராட்டம் நடைபெறுகின்றது. இதனைத் தொடர்ந்து காவல்துறை அதிகாரிகள் அவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி சுமூகமாக முடிவெடுக்கக்கூடிய ஒரு சூழல் அங்கு அந்த நிலவுகின்றது. IRAVATHAM MEDIA சார்பாக சண்முகமல்லர்.
அதிகாரியை கண்டிக்கின்றோம். புடித்த காவல்துறை அதிகாரியை கண்டிக்கின்றோம். பணி நீக்கம் செய், பணி நீக்கம் செய். பேரூராட்சி அதிகாரியை பணி நீக்கம் உடனடி செய். எங்கள் சாதி பேனரை குப்பத்தட்டில் வீசிய காவல்துறையை கண்டிக்கின்றோம். பேரூராட்சியை கண்டிக்கின்றோம். ஓய மாட்டோம், ஓய மாட்டோம். நீதி கிடைக்கும் வரை ஓய மாட்டோம்.
கொஞ்சம் இருப்பா, கொஞ்சம் இருப்பா.
எல்லா சமூகத்துக்கும்
நீ சொல்லுப்பா, கஷ்டப்படுற
எல்லாமே எல்லா சமூகத்துக்கும். நம்ம சமூகத்தினுடைய.